ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் நிவேதா சக்தி. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முப்பிடாரியம்மன் கோயிலில் திருச்செந்தூருக்கு மாலை போட்டு பாத யாத்திரை போகிற பக்தர்களுக்கு இருமுடி கட்டுற நிகழ்ச்சியும் அதை தொடர்ந்து அன்னதான நிகழ்ச்சியும் தான் வச்சுருந்தாங்க. இதை நம்ம ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருந்தோம். அதோட லாங் வீடியோ தாங்க இது. நம்மளும் கோயிலுக்கு வந்தோடனே அம்மனை பார்க்குறதுக்காக உள்ளே போயிருந்தோம். அப்போ வந்து இருமுடி கட்டி முடித்த பையெல்லாம் உள்ளே வச்சுருந்தாங்க. இது வந்து பாதி தாங்க, இன்னும் பாதி பேருக்கு வெளியே கட்டிகிட்டு இருந்தாங்க. நம்மளும் அம்மனை பார்த்துட்டு நிகழ்ச்சி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்திருந்தோம். கூட்டத்தை பாருங்களேன், இது வந்து ஒரு பாதி தான். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், இன்னும் உங்களுக்கே தெரியும். அப்புறம் இது வந்து இருமுடி கட்டுற இடங்க. இவங்க தான் எல்லாருக்குமே இருமுடி கட்டிகிட்டு இருந்தாங்க. ஒரு சைடு இருமுடி கட்டிகிட்டு இருந்தாங்க, ஒரு சைடு பஜனை நடந்துட்டு இருந்துச்சு, ஒரு சைடு நம்ம முருகருக்கு அலங்காரம் நடந்துட்டு இருந்துச்சு. அதை நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருந்தோம், போய் பாருங்கள். நம்ம முப்பிடாரியம்மன் கோயிலை பொறுத்த வரைக்கும் நம்ம கோயிலில் என்ன ஃபங்க்ஷன் வச்சாலுமே அது வந்து திருவிழா வைப் தாங்க கொடுக்கும். அது தோரணமாக இருக்கட்டும், லைட் டெக்கரேஷனாக இருக்கட்டும், மக்கள் கூட்டமாக இருக்கட்டும், சும்மா களை கட்டுங்க, அந்தளவுக்கு நல்லா இருந்தது. இப்போ நம்ம முருகருக்கு மாலை போடுறோம், இல்லை ஐயப்பருக்கு மாலை போடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே பஜனை வைப்பாங்க. இந்த பஜனை எதுக்காக வைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து கடவுளுக்கு நன்றி செலுத்துகிற விதமாகவும் நம்ம பஜனையில் நம்மளோட நிகழ்ச்சியில் கடவுள் கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தாங்க பஜனை வைக்கிறாங்க. பஜனையில் எல்லா சாமிகளுக்குமே வந்து அழைப்பு பாடல் வைப்பாங்க. ஐயப்பர், முருகர், அம்மன், கருப்பசாமி இவங்களுக்கெல்லாம் அழைப்பு பாடல் வைப்பாங்க. அழைப்பு பாடல் வைக்கும்போது சாமி ஆட்டம் வரும்போது பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த பஜனை படிக்கிறது வந்து எங்கள் அப்பா தான். எங்கள் ஊரில் வந்து கலந்துக்கிட்டதில் எனக்குமே ரொம்ப சந்தோஷம். என்ன பாட்டு கொடுத்தாலும் அசராமல் படிப்பாப்புல. ஸோ நம்ம ஊர்லேயும் படிச்சிருந்தாரு. நம்மளும் பஜனையை ஃபுல்லாக உட்காந்து பார்த்துட்டு இருந்தோங்க. பஜனை முடியையும் நம்ம முருகருக்கு அலங்காரமும் முடிஞ்சுது. அலங்காரம் முடிஞ்ச முருகரை வந்து அப்படியே பல்லக்கில் வச்சு அவர் இருக்கிற இடத்துக்கு கொண்டு போனாங்கங்க. அதாவது சாமி சன்னிதானத்து வழியாக வந்து முருகரை வைக்கிறதுக்காக வெளியே கோயில் மாதிரி ஒரு இடம் வடிவமைச்சிருந்தாங்க. அந்த இடத்துக்கு தான் நம்ம முருகரை வந்து பல்லக்கில் எடுத்துகிட்டு போனாங்க. அதாவது அலங்காரம் முடிஞ்சு முருகரை பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருந்தாருங்க. அதுக்கப்புறம் இந்த முருகரை வைக்கிறது கோயில் மாதிரி எங்கே வடிவமைச்சிருந்தாங்கன்னா, அன்னதான கூடத்துக்கு முன்னால் தான். அன்னதானம் சாப்பிட்டு வரவங்க முருகரை பார்த்துட்டு அப்படியே சாமி கும்பிட்டுட்டு வெளியே போகிற மாதிரி தாங்க இருந்தது. அந்தளவுக்கு நல்லா வடிவமைச்சிருந்தாங்க. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், ரொம்ப கிராண்டாக இருந்தது. அதுக்கப்புறம் நம்மளும் அன்னதானம் சாப்பிட தாங்க போயிருந்தோம். பொதுவாகவே முருகருக்கு வந்து ஒரு சக்தி உண்டு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தலையெழுத்துல மாற்றி எழுதுகிற சக்தி முருகருக்கு உண்டு அப்படின்னு ஒரு ஆன்மீக பதிவில் பார்த்தேன். பிரம்மன் வந்து நம்மளோட தலையெழுத்து எழுதும்போது, அதாவது கடைசி கொஞ்சம் பக்கம் வந்து விட்டு வச்சிருப்பாராம். நம்மளோட முன்காலங்கள் கஷ்டமாக இருந்தாலும் நம்மளோட கஷ்ட காலத்தெல்லாம் நீக்கி எழுதுகிற அளவுக்கு முருகருக்கு வந்து ஒரு சக்தி உண்டாங்க. அது வந்து சிவபெருமானும் பார்வதி தேவியும் சேர்ந்து முருகருக்கு வழங்கியிருப்பாங்களாம். ஸோ நம்பிக்கையாக இருங்க, நம்பிக்கையை மட்டும் கைவிட்டுறாதீங்க. நம்பிக்கையாக இருப்போம், நினச்சதெல்லாம் நடக்கும். நம்மளும் அன்னதானம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் சப்பரம் பார்க்குறதுக்காக வந்திருந்தோம். கோயிலை பாருங்களேன், பார்த்த உடனே தெரியும் அந்த மாவிலை தோரணம், லைட் செட்டிங்லாம் வேறு லெவலில் இருந்தது. பொதுவாக கோயிலில் இந்த மாவிலை தோரணம் கட்டுவாங்க. கோயில்லன்னு இல்லைங்க, என்ன நான் ஃபங்க்ஷன் நடந்தாலும் கோயில்களில் கன்னி பூஜையாக இருக்கட்டும், மாலை போடுறதா இருக்கட்டும், கோயிலுக்கு இருமுடி கட்டுறதா இருக்கட்டும், மாவிலை தோரணம் கட்டுவாங்க. அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சயின்டிஃபிக்காக பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வந்து கார்பன் டை ஆக்சைடை வெளியிட்டு ஆக்சிஜன் வந்து உள்ளே இழுத்துக்குவோம் மனுஷங்க எல்லாருமே. ஸோ அந்த கார்பன் டை ஆக்சைடில் நோய் பரவும். அதனால் அதை தடுக்கிறதுக்காக இந்த மாவிலையில் வந்து அது ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி உண்டுங்க. அதனால் கோயிலை சுற்றி கட்டியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்படியே கோயிலெல்லாம் பார்த்துட்டு வெளியே வந்தோன்னா திருவிழா கடைக்கு பஞ்சமே இருக்காது. கோயில் பாருங்களேன், இதில் என்ன ஒரு வருத்தம்னா நம்ம கோயிலில் வச்சு சப்பரத்தை பார்த்துடலாம்னு நினச்சோம். கரெக்டாக டைமிங் மிஸ் ஆயிடுச்சு. எப்போவுமே அப்படி தான் நடக்கும். எங்கேயாவது கிளம்புனா அந்த டைமில் ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும். நம்ம அதை முடிச்சுட்டு இங்கே வரோம்னா சப்பரம்லாம் கிளம்பிட்டாங்க. ரொம்ப மன வருத்தம். அப்படி இருந்தும் நம்ம விடலை. கரெக்டாக அண்ணா சிலை பக்கத்தில் கோயில் சப்பரம் வந்துச்சுங்க. நம்ம அதை பார்க்குறதுக்காக பைக் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அலகு குத்தி மாலை போட்ட பக்தர்கள்லாம் பாருங்களேன். அதை விட அந்த சப்பரம் பார்க்க அப்படியே நம்ம தங்க தேரில் முருகர் வர மாதிரி இருந்ததுங்க. ரொம்ப நல்லா இருந்தது. மாலை போட்ட பக்தர்களுமே ரொம்ப ஆட்ட பாட்டத்தோடு கிளம்புனாங்க. ரொம்ப சந்தோஷங்க. எல்லாருமே நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வரணும்னு நம்மளும் கடவுள்கிட்ட வேண்டிக்குவோம். சப்பரத்தை பாருங்களேன், தங்கத்தேர் அப்படி தான் நம்ம சொல்லணும். எனக்கு அப்படி தான் இருந்தது. ச பக்கத்துல இருந்து பார்க்கலையே, கோயிலில் வச்சு பார்க்கலையேன்னு ரொம்ப ஒரு மன வருத்தம். ஆனால் நம்ம அதை பார்த்துட்டோம். மாலை போட்டவங்களுக்கு இன்னொரு வருத்தம் இருக்கும். என்னென்னா கோயிலுக்கு போகும்போது சந்தோஷமாக போவாங்க, வரும்போது மாலையை கலட்டணுமேங்கிற ஒரு கவலை எல்லாருக்குமே இருக்கும். அது மாலை போட்ட எல்லாருக்குமே தெரியும். யாரோ நம்மளை விட்டு போயிட்டாங்க, இவ்வளோ நாள் நம்ம கூடவே இருந்தாங்க, அந்த ஃபீல் வரும். அதுக்காக நம்ம திரும்ப ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும். அதுவும் ஒரு வரம் தான். ஸோ நம்மளும் மாலை போட்ட பக்தர்களையும் பார்த்தாச்சு, அவங்க பாத யாத்திரை போகிறதையும் பார்த்தாச்சு, சப்பரத்தையும் நல்லபடியாக பார்த்தாச்சுங்க. ஸோ நமக்கு தெரிஞ்ச அளவு வீடியோ எடுத்து கவர் பண்ணியிருக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.